ஆதிசிவ கைலையிலே அம்பிகை அருகிருக்க
ஆதிசிவ கைலையிலே அம்பிகையானவரிருக்க
பகவானும் பார்வதியும் பாங்குடனே கொலுவிருப்பார்.
பார்வதியோ பாங்குடனே கொலுவிருப்பார்.
தேவரிஷி முனிவரெல்லாம் தேவனை அடிபணிய
தேவரிஷி முனிவரெல்லாம் தேவரை அடிபணிய
சிவனை பூஜித்து தொண்டர்கள் வணங்கி நிற்க
சிவனை பூஜித்து தொண்டர்கள் வணங்கி
அந்த ஆதி சிவ கைலாசத்தில் ஆண்டவனின் சன்னதியில் இறந்து போன உயிர்களெல்லாம் ஈசன் திருவடி சரணடைவார். அண்ணனோ தங்கையுமா ஆவி உருவெடுத்து அந்த அம்மையப்பன் பாதம் பணிவார். இறந்து போன அண்ணன் தங்கை இரண்டு பேர்களும் சிவனுடைய கைலையிலே வருகின்றார்கள்.
ஆமா. சரி.
பகவானையும் பார்வதி தேவியும் அவர்கள் தொழுதார்கள்.
ஆமா, தொழுதார்கள்.
கூடவே
ஆ.
கல்லெடுத்து கொலைபாதகம் செய்த பிராமணன் பாம்பு கடித்து இறந்தானே, அவனுடைய உயிரும் கைலைக்கு வருவதற்கு முயற்சிக்கிறது.
ஆமா. சரி.
லட்சுமியினுடைய உயிரும் திருகண்ட நட்டுவனுடைய உயிரும் நீலகண்டனுடைய வாசலிலே சென்று பகவானை வணங்கும் பாக்கியத்தை அடைந்தது.
ஆமா. ஆ.
ஆகாத பாவியே, ஆதி கைலையில் உன் திருப்பாதங்கள் படக்கூடாது.
ஆ. ஆமா.
பொல்லாதவன், கொலை செய்தவன், நம்பி வந்தவளை நடுக்காற்றில் கொன்று முடித்தவன், இவனுடைய உயிர் கைலையில் நுழைவதற்கு அருகதை கிடையாது, இவனை வெளியே தள்ளுங்க அப்படின்னு அண்ணன் தங்கை இரண்டு பேர்களையும் பகவான் கைலைக்கு உள்ளே அனுமதித்து அந்தணன் உயிரை கைலையில் நுழைய விடாமல் வெளியேற்றுகிறார்.
ஆ. ஆமா. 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 வெளியே தள்ள வேண்டும் ஆ. ஆமா. ஆமா.
இறந்து போன அந்த அண்ணன் தங்கை இரண்டு பேர்களும் ஈசனிடத்திலே வணங்கி தொழுது பகவான் சொன்னார், என்ன வரம் உங்களுக்கு வேண்டுமோ அதை நான் தருவேன், கேளுங்கள் வரத்தை என்று சிவன் சொல்ல,
ஆ.
லட்சுமி தாசியினுடைய அந்த ஜீவன் பகவானிடத்திலே மன்றாடுகிறது. ஈஸ்வரா, பொன்னும் பொருளும் மண்ணும் மனையும் வரமாக நான் கேட்கவில்லை. முன்பழிக்கு பழி முடிக்க முக்கண்ணனே எனக்கு வரம் கொடுக்க வேண்டும்.
ஆ ஆமா.
எந்த கள்ளிக்காட்டிலே ஈவிரக்கம் இல்லாமல் என் தலையிலே கல்லெறிந்து கொண்டானோ அவனை நான் பழிமுடிப்பேன் என்று சத்தியம் செய்தேன்.
ஆ கொண்டானோ சரி.
கல்லால் கொன்றவனை கருவறுக்கும் மரத்தை கரை கண்டனே தாரும்.
ஆ ஆமா.
மறு ஜென்மம் எங்களுக்கு வேண்டும் மகாதேவா.
ஆமா.
அந்த மறு ஜென்மத்திலேயே நாங்கள் அண்ணன் தங்கையாகவே பிறக்க வேண்டும்.
பிறக்க வேண்டும், பிறக்க வேண்டும்.
நீலி என்ற இசக்கியாகவும் நீலன் என்ற மாடனாகவும் மறுஜென்மத்திலே பழிமுடிப்பதற்காக மகேஸ்வரன் அவர்களை பிறவி செய்கிறார்.
ஆமா. ஆமா. ஆ சரி.
அதே சமயம் நெஞ்சை பிளந்து ரத்தத்தை குடிப்பேன் என்று சாகும் நிலையில் சத்தியம் செய்து மரணமடைந்து அந்த சாபத்தை நிறைவேற்றுவதற்காக அந்தணனாய் பிறந்தவனை மறு ஜென்மத்தில் செட்டியார் குலத்திலே வணிகருடைய குலத்திலே பிறவி எடுப்பதற்கு பகவான் வரம் கொடுக்கிறார்.
ஆமா. சரி. ஆ ஆமா. ஆ ஆமா.
இந்த அண்ணன் தங்கை இரண்டு பேர்களும் மறு ஜென்மம் எடுக்க எங்கு வருகிறார்கள்?
ஆ எடுக்க எங்கு?
ஈஸ்வரன் கிருபையினால் நாடு போற்றுகின்ற சோழவள நாட்டிலே சோழ மன்னன் செம்பியன் திருத்தேவி நங்கை என்று அந்த தம்பதியர்களுக்கு பிள்ளைகளாக வந்து பிறக்கின்றார்.
ஆமா. ஆ நாட்டிலே ஆமா. சரி.
நாடு கண்டால் அது நல்ல நாடு, நாவலர்கள் புகழும் நாடு,
நாடு கண்டால் நல்ல நாடு, நாவலர்கள் போல நாடு,
கோடை மழை பொழியும் நாடு, குளிர்ந்த தென்றல் வீசும் நாடு,
கோடை மழை பொழிவு நாடு, குளிர்ந்த தென்றல் வீசு நாடு,
மானோடி அங்கு விளையாடும் மயிலிறகை விரித்தாடோ,
மனோரங்கே விளையாடும் மயிலிறகே விரித்தாடோ,
இஞ்சி இஞ்சி பூக்கும் நாடு, இருவாச்சி மலரும் நாடு,
இங்கே இஞ்சி பொங்கு நாடு, இருவாச்சி மலர் நாடு,
சோழவள நாடதிலே சோழவள நாடதிலே சோழ மன்னன் மக்களாக
சோழவள நாடதிலே சோழ மன்னன் நாட்டுகிறார்.
முன்பழிக்கு பழிவாங்க அண்ணனும் தங்கையும் பிறந்திடுவார்.
உங்களுக்கு பழிவாங்க அண்ணனும் தங்கையும் வந்துடுவார்.
ஆதி சிவன் வரம் கொடுக்க அம்மை நீலி அவதரித்தாள்.
ஆதி சிவன் வரம் கொடுக்க அம்மை நீலி அவதரித்தார்.
திரு கட்ட நட்டுவனும் நீல அவதரித்தான்.
நீலகண்ட நந்து நீலனாக அவதரித்தார்.
அண்ணன் தங்கை இரண்டு பேர்களும் மறுஜென்மம் எடுக்கிறார்கள்.
இரண்டு பேர்களும் ஆமா.
சோழ மகாராஜா செம்பியன் சிறந்த சிவபக்தன்.
ஆ சரி.
சிவனுக்கு ஆலயம் எழுப்பி கும்பாபிஷேகம் செய்து குணமுடன் அவன் வணங்கி நீதி நெறி தவறாமல் நாட்டை பரிபாலனம் செய்து வருகிறான்.
ஆ ஆமா.
திருத்தேவி நங்கையானவன் மனைவி கர்ப்பமானாள்.
மனைவி ஆ
ஒன்று இரண்டு என மாதங்கள் சென்றது.
ஆமா.
மகாதேவன் அருளால் ஒரு சூழலில் ரெண்டு குழந்தைகளாக, மூத்தது ஆண் குழந்தை, இளையது பெண் குழந்தை.
ஆ சரி. ஆமா. பெண் குழந்தை
வந்து பிறந்தது மனித குலத்தில் அவதரிக்கும் பிள்ளைகள் அல்ல.
ஆமா.
மகாதேவன் வரம் கொடுக்க பழிமுடிக்க பிறந்த நீலியும் நீலனும்.
பள்ளி முடிக்க ஆமா.
நீலன் என்ற மாடன், நீலி என்ற இயக்கி, இந்த இரண்டு பேர்களும் பிள்ளைகளாய் வந்து பிறக்கின்றார்கள்.
ஆ சரி. ஆமா.
அதே சமயம் காவிரி பூப்பட்டினத்திலே அதே சோழ நாட்டிலே மிகப்பெரிய ஒரு செல்வந்தன்
எப்படி? சோழ நாட்டிலே ஆமா.
மாநாகன் செட்டியார்.
மானா செட்டியார்.
அந்த செட்டியாருடைய புத்திரனாக பிறவி செய்தார் முன் ஜென்மத்து பிராமணன்.
ஆ சரி. ஆமா. பிராமணர்.
இப்போ அவன் செட்டியாராக வந்து பிறக்கிறான்.
ஆமா.
இப்படி செட்டியாராக பிறந்த அந்த பிராமணனுக்கு இந்த பிறவில என்ன பேர் தெரியுமா?
ஆ ஆமா. எப்படி?
ஆனந்தன் செட்டியார்.
ஆனந்தன் செட்டியார்.
மாநாகன் செட்டியாருடைய மைந்தன் ஆனந்தன் செட்டியார்.
சரி. ஆமா.
அவருக்கும் ஏகப்பட்ட வசதி.
ஆமா.
அந்த ஊர்ல பெரிய ஒரு பணக்காரர்.
ஆமா.
ஒற்றைக்கு ஒரு பிள்ளையாக இசக்கியின் கையிலே சிக்கி சின்ன பின்னமாகி உயிரை விடுவதற்காக வந்து அவதாரம் செய்தார் ஆனந்தன் செட்டியாராக அந்த பிராமணன்.
ஆ ஆ சரி. அப்படி.
இப்படி பகவான் எது எது எங்க நடக்கணுமோ அதை நடத்தினார்.
ஆ ஆமா. நடத்தினார்.
பிள்ளைகள் இரு மக்கள் பிறந்தார்கள் என்று நாடும் தேசமும் கொண்டாடி மகிழ்ந்தார்கள்.
ஆ ஆமா. ஆ ஆ
தேசத்து மக்கள் எல்லாம் தங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தால் எவ்வளவு சந்தோஷப்படுவாங்க, அதுபோல ஒரு சந்தோஷம் கொண்டு
ஆமா. ஆமா. கொண்டு
தான தர்மங்களை வாரி வாரி வழங்குகிறான் மன்னவன்.
ஆ ஆமா.
அன்னதானம், சொர்ணதானம், பூதானம், கோதானம், வஸ்திரதானம்.
ஆ சரி. பூதானம். ஆமா. ஆ
கோதானம் என்றால் பசுக்கள், வஸ்திரங்கள் என்றால் உடுக்கும் ஆடை ஆபரணங்கள்.
ஆமா. சரி.
வீடு இல்லாதவர்களுக்கு வீடு, நிலம் இல்லாதவர்களுக்கு நிலம்.
ஆமா. வீடு. ஆ
இப்படி பிள்ளைகள் பிறந்த சந்தோஷத்தை கொண்டாடி மகிழ்ந்தான் தேசத்தை ஆளும் செம்பிய சோழன்.
ஆ சரி.
அந்த பிள்ளைகளுடைய ஜாதக பலனை பார்க்க வேண்டும்.
ஆமா.
இந்த இரட்ட பிள்ளைகள் பிறந்திருக்கிறார்களே, ஆணாக பெண்ணாக, இந்த பிள்ளைகள் பிறந்ததுனால நாட்டிற்கு நல்லது நடக்குமா?
ஆ ஆமா. ஆமா. நடக்குமா?
நல்ல மழை பெய்யுமா?
ஓஹோ.
தேசம் செழிக்குமா?
ஆ விளையுமா?
சென்னல் கண்ணல் விளையுமா? மக்கள் குறையில்லாமல் வாழ்வார்களா?
ம். ஆமா.
இதைத்தான் ஒரு மகாராஜா விரும்புவான்.
ஆ
தன் அன்பு மக்களுடைய ஜாதக பலன் நாட்டு மக்களுக்கு சுபிட்சமாக இருக்குமா என்பதை தெரிய அரண்மனை ஜோதிடரை அழைத்தார்.
ஆமா. பெரிய ஆமா.
ஒரு வயதான ஒரு புரோகிதர், ஒரு பிராமணர் அந்த அரண்மனையிலே ஜோதிடராக பணியாற்றி வருகிறார்.
ஆ சரி. ஆமா.
இதுவரை அவர் சொன்னதிலே எதுவுமே நடக்காமல் போனது கிடையாது.
ஆ ஆ ஆமா.
முக்காலத்தையும் சொல்லுவார்.
சரி.
நடந்தது, நடந்து கொண்டு இருப்பது, இனி நடக்க போவது, இதையெல்லாம் தெள்ளத் தெளிவாக சொல்லும் அந்த புரோகிதர் மன்னனுக்கு பிறந்த மக்களுடைய ஜாதகத்தை கணித்தார்.
ஆ நடந்து கொண்டு இருப்பது, அப்படி ஆமா.
நேரம் மன்னவன்ட்ட வந்தார்.
ஆமா.
சோழ மகாராஜா, என் மனசெல்லாம் கலங்கி போனது.
ஆ ஆமா, கலங்கி போச்சு மன்னா.
ஜாதக பலனை உங்களிடம் நான் சொல்வதற்கு தயக்கமாக இருக்கிறது.
அப்படி.
ஜோதிடரே, இது நாள் வரை நீ சொல்வதில் எந்த மாற்றத்தையும் நான் அறிந்தேன் இல்லை.
ஆ அறிந்தேன் இல்லை.
எதுவாக இருந்தாலும் மன்னனிடத்திலே தைரியமாக உரைக்கலாம்.
ஆமா.
மன்னவன் தைரியம் கொடுக்க பிள்ளைகளுடைய ஜாதக பலனை மன்னவனிடத்திலே சொல்லுகின்றார் அந்த ஜோதிடர்.
ஆ ஆ சரி.
தொழுது மூன்றாம் இடத்தில் தோறாமல் கேது நிற்க பழுதாகும் படை வீடு பாரெல்லாம் அழிந்து விடும்.
ஆ அப்படி.
எளிதான கர்மம் இல்லை இறை சோழா உன்னாட்டை அழிவாக்க பிறந்த மக்கள் அரசாள போவதில்லை.
ஆமா. அப்படி.
அழிவாக்க பிறந்த மக்கள் அரசாள போவதில்லை.
மன்னவனிடத்திலே ஜோதிடன் சொன்னார், பிறந்த பிள்ளைகள் தேசத்திற்கு ஆகாது.
ஆமா. பிள்ளைகள் ஆகவே ஆகாது.
இந்த மக்களை நீ மக்கள் என்று வளர்த்து வந்தால்
வந்தால்
இந்த மண்ணுக்கே ஆபத்து.
ஆமா.
இந்த பிள்ளைகள் முன் ஜென்மத்திலே கொடூரமாக இறந்து பழிபிடிப்பதற்காக இங்கு வந்து பிறந்திருக்கிறார்.
ஆ இறந்து ஆமா.
பிள்ளை என்று எண்ணாதே, பெரும் கேடு வரும்.
ஆ என்னாது? ஆமா.
அடர்ந்தவன காட்டிலே
ஆ
இந்த இரு பிள்ளைகளையும் கொண்டு போட்டு விடும் அல்லவா?
ஆமா.
பிள்ளைன்னு பாசம் காணிக்காது, நாட்டிற்கு சேதம்.
அப்பா காணிக்கவே காணிக்காது. ஆமா.
நாட்டில் உள்ள ஆடு மாடுகள் எல்லாம் அநியாயமாக மாண்டு மடியும், தேசத்திற்கே அவக்கேடு வரும்.
அப்படி ஆ ஆமா.
பிள்ளை என்று எண்ண வேண்டாம். பேய் பிள்ளைகள், பழிவாங்க வந்த பிள்ளைகள், இவர்கள் சாதாரண மக்கள் அல்ல.
ஆ பிள்ளைகள் ஆ ஆமா.
இறைவனிடம் வரம் வாங்கி பழி முடிக்க வந்தவர்கள்.
ஆமா.
காட்டுல கொண்டு போனேன்னு ஜோசியர் சொல்லிட்டு விடைபெற்று சென்றார்.
ஆ சரி.
மகாராஜா திகைத்து போனார்.
ஆமா.
இதுவரைக்கும் இவர் சொன்னதுல எதுவும் பலிக்காமல் போனதில்லை.
ஆ ஆமா.
ஜாதகம் சரியில்லைன்னு பிறந்த பிள்ளைகளை, பச்சை பிள்ளைகளை எந்த தாயாவது தகப்பனாவது ஆத்துல குளத்துல காட்டுலன்னு போடுவானா?
ஆமா போடுவான ஐயா.
மகாராஜா நினைக்கிறார், எல்லாருக்கும் ஒரு தலையெழுத்து ஒரு விதின்னு இருக்கு இல்லையா, அது மாதிரி என்ன நடக்குமோ அது நடக்கட்டும், என் பிள்ளைகளை நான் காட்டுல கொண்டு போட மாட்டேன் என்று சொல்லி அரண்மனையிலே ராஜ கொட்டாரத்திலே பிள்ளைகளை வளர்க்கிறார்.
ஆ ஆமா. ஆ நடக்கட்டும் நடக்கட்டும். ஆ சரி. ஆமா.
பெற்ற தாயான திருத்தேவி நங்கையானவள் பால் அமுது கொடுத்து தங்க தொட்டிலே பிள்ளைகளை கிடத்தி தாலாட்டு பாடி உறங்க வைக்கிறார்.
ஆமா. கொடுத்து ஆமா. ஆமா.
ஆரீராரீராரோ ஆராரோ ஆரீராரோ
ஆரிரரி ராராரோ ஓ ஆரிரரி ராராரோ.
சிவனாரின் அருளாலே
அப்படி
செல்வங்களே பிறந்தீரே.
ஆரிரரி ராராரோ ஆரிரரி ராராரோ.
தேசமதை ஆள்வதற்கு செல்வங்களாய் பிறந்தீரோ.
ஆரிரரி ராராரோ ஆரிரரி ராராரோ.
பிள்ளைகளை பாசத்தோடு பாலமுது கொடுத்து தொட்டிலிலே உறங்கு வைத்து தாலாட்டினார்.
ஆ ஆமா.
கண்மூடி உறங்கினார்கள்.
சரி.
நீலன் என்ற மாடனும் நீலி என்ற அந்த இசக்கியும் இப்படி உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சமயம் சரியா உண்டு தின்று ஊர் விறங்குகின்ற ஒரு சாம பொழுது அந்த சாமாதி சாமம் வருகிறது.
ஆமா. இசைக்கு சமயத்திலே. ஆமா. ஆ அப்படி.
அடர்ந்த இருண்ட அந்த ராத்திரி நேரத்திலே என்ன செய்கிறார்கள்?
ஆ சரி. ஆ எப்படி?
தொட்டிலிலே கிடந்த பிள்ளைகள் இரண்டு பேர்களும் தொட்டிலிலே கமந்து கிடந்து ஒருவர் முகம் ஒருவர் பார்த்து சொல்லுகிறார்கள்.
ரெண்டு பேர்களும் ஆமா. எப்படி?
பிறந்த பிள்ளை பேசுமா?
பேசாதில்ல.
அது பேசுறதுக்கு வருஷம் ஆகும்.
ஆமா, எங்கேயா பேசும்?
ஆனா இது பேசக்கூடிய பிள்ளைகள் ரெண்டு பேரும் பேசுறாங்க.
ஆ ஆ ஆமா. ஆமா.
அந்த நீலி நீலனை பார்த்து சொன்னாங்க, அண்ணா, அம்மா எவ்வளவுதான் பாலமுது நமக்கு தந்தாலும் பசி தீரவில்லை, நாக்கு கூட நனையல.
எப்படி? ஆமா. நினைவு நினைவில்லை.
பழிபிடிக்க வந்த பாலகர்கள் என்பதை அறியாமல் பாசமோடு நேசமோடு பாலமுது கொடுத்து தாலாட்டி சீராட்டி சென்றாள் நம் தாய்.
அப்படி.
அம்மாட்ட போய் சொல்ல முடியுமா?
முடியாதுல்ல, முடியாதுல்ல, கேட்க முடியாதுல்ல.
பசிக்குன்னு சொல்ல முடியுமா? சோறு கொடுன்னு கேட்க முடியுமா? அதனால நமக்கு வேண்டியதை நாம தான் தேடி போகணும்.
ஆ ஆமா, தேட வேண்டும், தேட வேண்டும்.
இன்று ராத்திரி அரண்மனை கொட்டாரத்தை விட்டு ஆதாளி போட வேண்டும்.
ஆ சரி. ஆமா.
நமக்கு என்ன பிடித்தமோ அதை சாப்பிடணும்.
ஆமா, சாப்பிட வேண்டும்.
தங்கையே, உனக்கு என்ன பிடிக்கும், எனக்கு என்ன பிடிக்கும்?
ஆ ஆமா.
நல்ல பச்சை மாமிசம், ஆடு மாடு, இதையெல்லாம் அடித்து கொன்று தின்னால் நம் பசி அடங்கும்.
ஆமா. ஆ மாடு, ஆ அடங்கும், அடங்கும்.
பாலமுது நம் பசி தீர்க்க.
ஆமா.
இரண்டு பேர்களும் என்ன செய்கின்றார்கள்? அந்த அர்த்தராத்திரி வேளையிலே தொட்டிலை விட்டு இறங்கி பாலனாக இருந்தவர்கள் இருந்தவர்கள்
எப்படி? இறங்கி இருந்தவர்கள்
அவன் இருந்தவர்கள்
இருந்தவர்கள்
பனைமரம் போல் வளர்ந்து வாரா வளர்ந்து வாரா.
பாலனை போல் இருந்தவர்கள் இருந்தவர்கள்
பாலனை போல் இருந்தவர்கள்
பனை மரம் போல வளர்ந்து வாரா, வளர்ந்து வாரா.
குழந்தையாய் இருந்தவர்கள் கொடிமரம் போல் உயர்ந்திடுவார்.
குழந்தையா இருந்தவர்கள் கொடிமரம் போல்
அரண்மனை தன்னை விட்டு அடர்ந்த வனம் ஏகிடுவார்.
அரண்மனை தன்னை விட்டு அறந்தவனும் ஏறிடுவார்.
பசியும் பொறுக்காமல் பாலகர்கள் வந்திடுவார்.
பசியது பொறுக்காமல் பாலகனோ வந்திடுவார்.
ஆடு மாடு கொன்று தின்னு கொன்று தின்னு
ஒன்று தில்லே.
அண்ணன் தங்கை ஏகி வாரா ஏகி வாரா. அரண்மனை கதவு ஆனை வந்து அசைத்தாலும் அசையாது.
ஆ அசையாது.
ராஜகொட்டாரத்துல கதவு என்ன லேசுப்பட்ட கதவா இருக்கும்?
ஆமா.
அந்த கதவுக்கு முன்னால பாலகர்களாக இருந்தவர்கள் நடந்து நடந்து வந்தாங்க.
ஆ ஓஹோ.
ஒவ்வொரு அடி எடுத்து வைக்க சமயம் ஓராள் அளவுக்கு உயரமாக போய் அரண்மனை கதவு தானாக திறந்து அண்ணன் தங்கை இரண்டு பேர்கள் வெளியே வந்தவுடனே கதவு தானாக மூடுகிறது.
ஆ ஆமா. ஓஹோ. அப்படி.
இப்படி அடர்ந்தவனம் வருகின்றார்கள்.
ஆ வருகின்றார்கள்.
அந்த சோழ நாடு தண்ணீருக்கு பஞ்சம் இல்லாத நாடு.
சரி. ஆமா.
காவேரி அன்னை கரை புரண்டு வருகிறார்.
ஆமா.
தண்ணீருக்கு பஞ்சம் இல்லைன்னா அங்கு சோத்துக்கு பஞ்சம் கிடையாது.
பஞ்சமில்லை, பஞ்சமில்லை. ஆ
பாவலர்கள் பாடினார்கள், சோழ நாடு சோறு உடைத்து.
ஆ
எந்த வீட்டுக்கு போனாலும் சோறு உண்டு, இல்லைன்னு ஒரு வார்த்தை ஒரு நாளும் யாரும் சொல்ல மாட்டாங்க.
ஆமா. ஆமா, சொல்ல மாட்டார்கள்.
அப்படிப்பட்ட அந்த சோழ நாட்டிலே யாதவர்கள், காட்டு இடையர்கள், அங்குள்ள கோனார்கள் மாட்டு கொட்டகை அமைத்து ஆடு மாடு என்று செழிப்பாக வளர்த்து வருகிறார்கள்.
ஆ சோழ நாட்டிலே ஆ ஆமா. ஆ அமைத்து சரி. ஆமா.
சுத்தமான பால் அங்கதான் கிடைக்கும், தண்ணீர் சேர்க்காத.
ஆமா. சுத்தமான பால். சரி.
அந்த யாதவர்கள் பொண்ணு போல தங்களுடைய பிள்ளை போல ஆடு மாடுகளை பாதுகாத்து தங்கள் சொந்த மக்களை போல அதுக்கு எப்போ புல்லு கொடுக்கணும், எப்போ வைக்கோல் கொடுக்கணும், எப்போ புண்ணாக்கு கொடுக்கணும், எப்போ குளிப்பாட்டணும், பிள்ளை போல பாதுகாக்கணும்.
ஆ பாதுகாத்து. சரி. ஆமா. ஆ ஆமா, பார்க்கறாங்க.
அப்படி ஆடு மாடுகளை கொட்டகையில் காவலாளிகளை காவலுக்கு நிறுத்தி அந்த யாதவர்கள் கோனார்கள் பார்த்து வருகிறார்கள்.
ஆ சரி. நிறுத்தி ஆமா.
நீலனும் நீலியும் நினைக்கிறார்கள், இந்த மாட்டு கொட்டகையில கொளுத்த மாடுகள் இருக்கிறது,
எப்படி எப்படி? ஆமா.
பச்சை இறைச்சியை தின்னு அந்த பச்சை ரத்தத்தை குடிச்சா அப்படி இருக்கும் என்று அந்த மாட்டு கொட்டகையிலே அடர்ந்தவன காட்டிலே வந்து காவலுக்கு இருக்கும் யாதவர்களை கண்டுறங்க வைத்து எல்லாம் ஜம்முன்னு நின்னவன்னா நின்ன நிலையில கண்ணு மூடி உறங்க ஆரம்பிச்சு.
ஆ குடிச்சா நல்ல ருச்சி. ஆமா. ஆ வந்து சரி. ஆமா. நல்லா உறங்கிட்டாருங்க.
தன் நினைவு இல்லாமல் அங்கு காவலுக்கு இருந்தவர்கள் அனைவரையும் உறங்க வைத்து ஆடுகளை மாடுகளை அடித்திடுவார், முறித்திடுவார்,
ஆ உறங்க வைத்து ஆடுகளை மாடுகளை தீர்த்திடுவார்.
ஆடுகளை மாடுகளை இசக்கி அந்த நீலியம்மை
ஆடுகளை மாடுகளை இசக்கி அந்த நீலியம்மை
நீலராஜன் மாடனுமே அடித்து அங்கு கொன்றிடுவார்.
இளராஜ மாடனுமே அழைத்து அங்கே கொண்டிடுவார்.
ரத்தம் அதை குடித்திடுவார், ரத்தம் குடித்திடுவார்,
குடித்திடுவார், ரத்தத்தை குடித்திடுவார்,
மாட்டு இறைச்சிகளை தின்றிடுவார்,
ரத்தமதை குடித்திடுவார்,
ஆமா குடித்திடுவார்.
இறைச்சிகளை தின்றிடுவார்.
மாடுகளை ஆடுகளை சப்தம் இல்லாமல், அது எப்படி ரெண்டு கையை கொண்டு ஒரு நெருக்கு நெருக்குவாங்க.
ஆடுகளை
இந்த பப்படம் எப்படி பொடியுமோ அதுபோல ஆடு மாடுகள் எல்லாம் பொடிந்து போன.
ஆமா, அதுல பொடிஞ்சிரும். சரி,
துள்ளி வரும் ரத்தத்தை அள்ளி அள்ளி குடித்தார்கள்.
அள்ளி அள்ளி உடைத்து.
ஆட்டு இறைச்சி மாட்டு இறைச்சி என்று வயிறு நிறைய தின்றார்கள்.
ஆமா
ஏப்பம் வந்தது.
ஆமா, வயிறு ஃபுல்லாயிட்டுல.
இரண்டு பேரும் அரண்மனை வந்தார்கள்.
சரி,
பழையபடி குழந்தையாக பாலகர்களாக வடிவம் கொண்டு எப்படி அம்மா அப்பா தொட்டில்ல உறங்க வச்சாங்களோ அது போல உறங்க வைத்தார்.
ஆமா ஆமா, ஓஹோ,
ரெண்டு பேரும் வந்து உறங்கினாங்க.
சரி,
காலையில இந்த கோனார்கள்லாம் கரவச்சம்பை எடுத்துட்டு பால் கறக்கிறதுக்கு ஒரு நாலு மணிக்கே தயாராயாச்சு.
ஆமா ஆமா, பாய்ஸ்,
அவங்களுக்கு வேலையா தானே.
ஆமா
கோனார்கள்லாம் ஒண்ணு கூடி வராங்க.
ஆமா, ஆ
வரக்கூடிய சமயத்துல மாட்டுக்கொட்டைய பாக்குறாங்க, கசாப்பு கடை மாதிரி இருக்கு.
ஆ, ஆமா
கொம்பு ஒரு பக்கம், மாட்டுக்கு கால் குழம்பு ஒரு பக்கம், குடல் ஒரு பக்கம், மாட்டுக்கு தோல் ஒரு பக்கம்.
ஆமா, குழம்பு ஒரு பக்கம், ஓஹோ, ஆமா
ஆஹா, இந்த அநியாயம் எப்படி நடந்தது? நாம நல்ல முறையில தானே காவல் காத்து வந்தோம், எப்படி இது நடந்தது?
ஆமா, வந்தோம்.
அதெல்லாம் மாயம்.
ஆ
மாய நீலியும் நீலனும் செய்த மாய விளையாட்டு என்பதை அவர்கள் எப்படி அறிவார்கள்?
ஆமா, அறிய மாட்டார்ல.
கள்ளர்கள் வந்தார்களா? காட்டு மிருகங்கள் வந்ததா?
இல்லை இல்லை,
எந்த ஒரு கால் தடமும் இருக்கிறதா என்று தேடுகிறார்கள்.
ஆமா ஆமா, இல்லவே இல்லை.
வந்தது நீலனும் நீலியும், ஒரு தடயமும் அங்கு இல்லை. பொழுது விடிந்ததும் அத்தனை யாதவர்களும் மகாராஜாவிடத்திலே ஓடோடி வந்தார்கள்.
ஆ ஆ, சரி,
நாடாளுகின்ற மன்னவரே சோழ மகாராஜா, அவக்கேடு வந்ததையா, அநியாயம் நடந்ததையா, எங்கள் ஆடு மாடுகள் எல்லாம் மாண்டு மடிந்ததையா, கள்ளன் வந்த தடயம் இல்லை, காட்டு மிருகங்கள் வந்த தடயம் இல்லை, யார் இதை செய்தார்கள் என்பதை அறியோம் அல்லவா?
ஆமா, அப்படி அப்படி தடையும் இல்லை, தடையும் இல்லை. ஆமா, ஆ,
அழுது புரண்டார்கள். பிள்ளை போல பார்த்த ஆடு மாடுகள் கொல்லப்பட்டதை சகிக்க முடியல, தாங்க முடியல.
கொல்லப்பட்டதை சரி,
அந்த யாதவர்கள் கண்ணீர் விட்டு அழுது மகாராஜாவிடத்திலே சொன்னபோது திகைத்து போனான் மன்னவன்.
ஆ, ஆமா ஆமா,
அந்த சமயமோ ஜோதிடன் சொன்ன வார்த்தை மன்னவன் தலைக்கு ஏறல.
சரி, ஆ, ஆமா,
பிள்ளை என்று எண்ணாதே, மாய பிள்ளைகள், ஆடு மாடுகள் அநியாயமாக மாண்டு மடியும்.
ஆ மாய பிள்ளைகள், ஆமா.
ஜோதிடன் சொன்ன வார்த்தையை அப்போது மன்னவன் மனதில் கொள்ளவில்லை.
ஆமா.
தன் மக்கள் தான் இந்த காரியத்தை செய்தார்கள் என்பதை அறியாதவன் காசு பணத்தை, பொற்காசுகளை அந்த யாதவர்களுக்கு கொடுத்து, உங்களுக்கு எத்தனை எத்தனை ஆடு மாடுகள் இழப்புகள் உண்டுமோ அதற்கு தகுந்த மாதிரி புதிய ஆடு மாடுகளை வாங்கி சந்தோஷமாக நீங்கள் வாழுங்கள் அப்படின்னு கொடுத்து அனுப்புகிறார்.
அறியாதவன் ஆ ஆ சரி, உண்டுமோ, ஆ ஆமா. ஆமா. சரி.
யாதவர்கள் எல்லாம் மன்னவனை வணங்கி கொண்டு தங்களுடைய மாட்டுக்கொட்டை வந்து புது மாடுகளை எல்லாம் வாங்கி கொண்டு சேர்ந்தாங்க.
ஆ ஆமா.
இரண்டாவது நாள் இதுபோல அண்ணன் தங்கை இரவு வேளையிலே சென்றார்கள்.
ஆ நடக்கிறது. சரி.
மாடுகளை, ஆடுகளை, எருமைகளை எல்லாம் கொன்றார்கள்.
கொண்டார்கள்.
அரண்மனையிலே வந்து பிள்ளைகளாக வடிவம் கொண்டு தொட்டிலே உறங்கினார்கள்.
ஆ ஆமா. ஆ
மகாராஜா இந்த இரண்டாவது நாளை காவலுக்கு ஆள் அனுப்பியிருந்தார்.
சரி.
அப்படி காவல் காக்கக்கூடிய வீரர்களை கண்ணுறக்கம் கொள்ள வைத்தாள் மாய நீலி அம்மன்.
ஆமா. ஆ
கையில வில்லு உண்டு, வாள் உண்டு, வேல் உண்டு, எல்லாத்தையும் வச்சுட்டு எல்லாரும் உறங்குறான்.
வாள் உண்டு, ஆமா. ஆமா.
அந்த இரண்டாவது நாளும் காவலுக்கு நிற்கும் வீரர்களை ஏமாற்றி ஆடு மாடுகளை கொண்டு சென்று அரண்மனை வந்தார்கள்.
ஆமா.
மறுநாள் யாதவர்கள் வந்து அழுதார்கள்.
ஆ ஆமா.
அன்னைக்கும் காசு பணத்தை, பொற்காசுகளை கொடுத்து அனுப்பினார்.
ஆ
மன்னவனுக்கு மனசுல ரொம்ப ஒரு துக்கம்.
ஆமா.
இது நாள் வரை இந்த சோழ நாட்டில் இப்படி ஒரு காரியம் நடந்ததில்லை.
நடந்ததே இல்லை.
மூன்றாவது நாள் வீரர்களை பார்த்து சொல்லுகிறார், வீரர்களே, நேற்றைய தினம் நீங்கள் காவலுக்கு சென்றீர்கள், கள்ளனை பிடிக்கவில்லை, ஆடு மாடுகள் கொன்றது யார் என்று அறியவில்லை.
எப்படி எப்படி? ஆ ஆமா. ஆ அறியவில்லை அறியவில்லை.
இந்த மூன்றாவது நாள் கண்ணும் கருத்துமாக காவல் கொண்டு இந்த மாபாதக செயலை செய்பவர்களை பிடிக்க வேண்டும்.
ஆ ஆமா. ஆமா.
அப்படி நீங்க கள்ளனை பிடிக்கலைன்னா காவலுக்கு நிற்கக்கூடிய உங்களுடைய தலை மண்ணில் உருளும்.
ஆ தலை ஆமா, உருளும் உருளும்.
மகாராஜா மூணாவது நாள் வீரர்களுக்கு சிரச்சேதம் செய்யப்படும் என்று உத்தரவு கொடுத்தார்.
ஆ ஆமா.
மூணாவது நாள் அண்ணன் தங்கை இரண்டு பேரும் புறப்படுறாங்க.
ஆ சரி.
அவங்க பசி அவங்களுக்கு தான் தெரியும், பேய் பசி.
ஆமா. பேய் பசி.
அந்த சமயத்துல நீலன் சொல்லுகிறார், யார்?
சரி. ஆ ஆமா.
மாடசுவாமி. அம்மா நீலியம்மா, ரெண்டு நாளா ஆடு மாடுகளை யாரும் அறியாமல் கொன்றோம்.
ஆ ஆமா. ஆமா.
இன்னைக்கு மூணாவது நாளும் அதே காரியத்தை நாம செய்யலாம்.
ஆமா.
ஆனா தந்தை சோழ மகாராஜா என்ன உத்தரவு கொடுத்திருக்கிறார்?
ஆ ஆ எப்படி?
காவலுக்கு நிற்பவர்கள் கள்ளனை பிடிக்காவிட்டால் சிரச்சேதம் செய்வேன்.
விட்டால் ஆமா.
பத்து முன்னூறு பேர் காவலுக்கு நிற்பாங்க.
ஆமா.
அவனை ஏமாற்றி நாம ஆடு மாடுகளை கொல்ல முடியும்.
ஆமா.
ஆனா அந்த முன்னூறு பேர் காவலுக்கு நிற்கிறாங்களே, அவங்களுடைய மனைவி, மக்கள், உறவுகள், இவங்கெல்லாம் என்ன கதிக்கு ஆளாவாங்க?
ஆ ஆ எப்படி?
நாம இந்த ஜென்மம் எடுத்தது பிறரை துன்புறுத்த அல்ல, போன பிறவில கல்லெடுத்து கொண்டவனை கருவறுக்க பிறந்திருக்கிறோம்.
ஆ ஆமா, கருவறுக்க பிறந்து.
செட்டியாராக ஆனந்தன் என்ற பெயரோடு காவிரி பூப்பட்டினத்திலே வளர்ந்து வருகிறானே, அவனை கொல்றதுக்குத்தான் ஆதி சிவன் இந்த அவதாரத்தை நமக்கு தந்திருக்கிறார்.
ஆமா. ஆ ஆமா.
இனி நாம் யார் என்பதை நம்முடைய தாய் தந்தைக்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் உணர்த்த வேண்டும் என்று சொல்லி ஆடு மாடுகளை கொன்று நின்று அந்த மூன்றாவது நாள் இரவிலே காவலுக்கு நிற்பவர்களுடைய கண்களுக்கு காட்சி கொடுத்தார்கள்.
ஆ ஆ ஆமா, உணர்த்த வேண்டும் சரி. ஆமா. ஆமா.
பனைமரம் போல் கொடிமரம் போல் இருண்ட வடிவம் கொண்ட நீலனையும் நீலியையும் கண்டு பயந்தவர்கள் இவர்கள் எங்கே செல்கிறார்கள் என்பதை பார்க்க வேண்டும் என்று அரண்மனைக்கு வந்தார்கள்.
சரி. ஆமா. ஆ என்று ஆமா.
ரெண்டு பேரையும் பின்தொடர்ந்து இந்த வீரர்கள் வந்தபோது அரண்மனை கதவு திறந்தது.
சரி. திறந்தது.
பனைமரமாய் வடிவம் கொண்டவர்கள் பாலகர்களாக உருமாறி அரண்மனைக்குள் செல்வதை அறிந்து கள்ளனை அறிந்தோ மகாராஜாவிடத்திலே வந்து உள்ளதை சொன்னார்கள்.
ஆமா. அறிந்து ஆ ஆமா.
மகாராஜாவும் அறிந்தார்.
அறிந்து ஆ
ஒரு நிமிஷம் இந்த பிள்ளைகளை இனி அரண்மனை வைக்கக்கூடாது, காட்டுல கொண்டு போடுன்னு சொல்லி ரெண்டு பிள்ளைகளையும் ஒரு பெட்டியில வச்சு அடர்ந்த வன காட்டிலே கொண்டு அந்த பிள்ளைகளை போடுவதற்கு மகாராஜா உத்தரவு கொடுத்தார்.
ஆமா. சரி. ஆ ஆமா.